அன்பு orey naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசிய அரசியல் மற்றும் உள்ளூர் அரசியலில் தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப நிதானமா நிறுத்தி சொல்லக்கூடியவர், எதுவா இருந்தாலும் மனதில் பட்டதை டக்கென்று சொல்லக்கூடிய திரு shekar iyar அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். சார் வணக்கம். சார்.
வணக்கம் சுபா. வணக்கம்.
சார், வேட்பாளர் பட்டியல் 5 கட்டமா ரிலீஸ் பண்ணாங்க பாஜக. மிகப்பெரிய எதிர்பார்ப்போட பட்டியல் ரொம்ப பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை தொடர்ந்து வேட்புமனு தாக்கலும் நடைபெற்றது. வேட்புமனு முடிவாகியிருக்கு. நிறைய பிரச்சனைகள் வேட்புமனுல தவறு இருக்கு. சில சின்னம் அது என்ன சார், தமாகாவுக்கு மட்டும் சைக்கிள் சின்னம் கிடைக்குது, டிடிவி அவர்களுக்கு குக்கர் சின்னம் கிடைக்குது. ஆனா எதிர இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்கவுங்க சின்னத்தை தரமாட்டேன் என்று சொல்றாங்க பாஜக அப்படின்னு தேர்தல் ஆணையம் மூலமா ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு ஃபேவராக கொடுக்கணும், இன்னொரு குறிப்பிட்ட எதுக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி ஒன்றும் இது கிடையாது. இதில் என்னன்னா சிம்பல் வந்து அதான் ஃபுல் ரெக்கக்னைஸ்ட் பார்ட்டி ஆகி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டுக்காச்சும் அது ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை. பட் அந்த ஃபுல் ரெக்கக்னிஷன் கிடைக்காம இருந்ததுன்னா உங்களுக்கு சிம்பிள் மாறக்கூடும்.
Yes sir.
அப்புறம் சிம்பிள் ஆல்ரெடி ஒருத்தருக்கு அலர்ட் ஆயிருதுன்னா அது திருப்பி அதை இது பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்.
Okay sir.
நீங்கள் சில சொல்கிற கட்சிகள் இப்போ தமிழ் மாநில Congress ஆக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி இது இருக்குது. இப்போ Pressure cooker சின்னம் டிடிவி தினகரன் அப்போவே கிடச்சிருச்சு.
Okay. ம்
அதனால ஒரு குறிப்பிட்ட அரசியல் காரணத்துக்காக அவங்களுக்கு தரப்படவில்லைங்கிறது இவங்க எப்போதும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ என்ன எதிர்கட்சிகளோட ஒரு நெரேட்டிவ் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரே இது, எலெக்ஷன் கமிஷன் எங்க கூட இல்லை, எலெக்ஷன் கமிஷன் பாஜகவோட இருக்குது.
ம் ம் ம்
சொல்லப்போனா கோர்ட் கச்சேரி கூட சொல்றாங்க இப்போ. அதுதான் நீங்க பார்த்தீங்க, இப்போ 600 வக்கீல்கள்லாம் ஒரு லெட்டர் போட்டு சீஃப் ஜஸ்டிஸ்க்கு கூட இது மாதிரி லெட்டர் போட்டு இது பாருங்க, உங்க மேல ப்ரெஷர் பண்ண வைக்கிறாங்க, இந்த மாதிரி இந்த சில வக்கீல்களும் அந்த அவர்கள் பின்னாடி இருக்கும் அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் இந்த மாதிரி உங்க மேல ஒரு தாக்கத்தை கொண்டு வர பார்க்குறாங்க, இதை நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அளவில் போச்சு. அது பிரதமரை எடுத்து சொன்னார், இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க எப்போதும்.
ம்
இப்போ என்னென்ன பாருங்க, இந்த தேர்தல் ரொம்ப அவங்களுக்கும் ரொம்ப குரூஷியலாக போயிட்டு இருக்கு எல்லாருக்குமே.
ம்
இந்த தேர்தல் பிறகு இந்தியாவின் அரசியல் என்ன போகுது, அவங்க சொல்வது ஜனநாயகம் என்ன ஆகுங்கிறாங்க, நான் சொல்வது அரசியல் மாறிடும். காரணம், எந்த மாதிரி அரசியல் இதுவரை நடந்து கொண்டு இருக்கிறதோ அந்த அரசியல் மாறப்போகிறது. அதனால அவங்களுக்கு பயமா இருக்குது, இதுல என்ன ஆக போகுது, மோடி திருப்பி வந்துட்டாருன்னா என்ன ஆகும், பிரதமர் ஆனா என்ன ஆகும், 10 ஆண்டு காலத்துல இப்படி மாற்றி எவ்வளவு மாத்திட்டாரு. இப்ப பாருங்க, congress வந்து அந்த இன்கம் டேக்ஸை கட்டாம டபாச்சிண்டு எக்கச்சக்கமா பணத்தை வாங்கிட்டு கேஷை வாங்கிட்டு ரிட்டர்ன் கூட ஃபைல் பண்ணாம, எப்போ income tax சட்டத்தை பத்தி congress தலைவர்களுக்கு அழகாக தெரியும். இதுல பாருங்க, நீங்க அதுல 5-6 கண்டிஷன் இருக்குது, அதை பார்த்தாலும் நீங்க பார்த்துட்டு போனீங்கன்னா உங்க பணத்தை யாரும் இது பண்ண முடியாது. ஆனா அவங்க சொல்வது என்னன்னா பொய் சொல்லிட்டே போறாங்க. அதாவது எங்க அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, எங்களால் அக்கௌண்ட் எடுக்க முடியல, நாங்க திவால் ஆயிட்டோம், ஒண்ணுமே இல்லை. அது எதுவும் உண்மை இல்லை. என்னன்னா இவங்க கட்ட வேண்டியதை கட்டியிருந்தா பெனால்ட்டி வந்திருக்காது. ஆனா கொஞ்சம் கட்டினாங்க, கொஞ்சம் கட்டாம இருந்தாங்க. அதுக்கு பிறகு கூட பாருங்க, இது 5-6 வருஷமா ஓடிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு கூட அவங்க வந்து சரி ஒழுங்கா இனிமேவாது, ஏன்னா 5-6 கண்டிஷன் என்னங்க சுபா, சிம்பிளா சொல்ல போனா வருஷா வருஷம் நீங்க ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும், அப்புறம் நீங்க வந்து உங்க அக்கௌண்ட்டை ஆடிட் செய்யணும், அதுக்கு பிறகு என்ன வருதுன்னா நீங்க வந்து 20,000க்கு மேலே ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கு டீட்டெயில்ஸ் வச்சிருக்கணும், யார் கொடுத்தாங்க என்ன கொடுத்தாங்கன்னு. 2000 மேலே எதுவாக இருந்தாலும் அதுக்கு அக்கௌண்ட் இருக்கணும். இதெல்லாம் ஒழுங்கா இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது. பட் அதுல என்னன்னா அவங்க ஒண்ணுமே கட்டுக்கல, எதுவுமே இது பண்ணல. இந்த கட்சி அந்த மாதிரி கட்சி பாருங்க, ஒரு கமர்ஷியல் லோனை கொடுத்து நேஷனல் ஹெரால்டை காந்தி குடும்பத்துக்கே சேர்த்துட்டாங்க, மாத்திட்டாங்க ஓனர்ஷிப்பை. அப்படிப்பட்ட கட்சி எப்போ எந்த கட்சியுமே யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, கமர்ஷியல் லோனிங்கெல்லாம் கூடாது. இவங்க ஒரு கம்பெனிக்கு பணம் கொடுக்குறாங்க, அந்த கம்பெனி வந்து அந்த நேஷனல் ஹெரால்டை வாங்கிக்கிறது, அது கூட 5000 கோடி ரூபாய் சொத்து எல்லாம் அவங்க எடுத்துடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்க பண்ணாத ஒரு இது கிடையாது. என்ன தப்பு தண்டை பண்ணாலும் எங்களை கேட்கக்கூடாது, நாங்கள் எதிர்கட்சிகள் மோடி எதிர்த்து இருக்கோம். அப்புறம் பாருங்க, அவங்க இன்கம் டேக்ஸ்லேயே சிஸ்டம் இருக்குது, நோட்டீஸ் கொடுப்பாங்க, நீங்கள் ரிப்ளை கொடுப்பீங்க. அவங்க ஆர்டர் உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் அடுத்த income tax ட்ரிபுனலுக்கு போவீங்க, ட்ரிபுனலில் சரி வரலாம் ஹைகோர்ட் போவீங்க, எல்லா இடத்துக்கும் போயிருக்காங்க. எந்த இடத்துலையும் கோர்ட்டு வந்து அவங்களுக்கு ரிலீஃப் கொடுக்கல. அது என்ன மோடி சொல்லி ஆகுது? நீங்க என்ன கேஸ் வைக்கிறீங்களோ அந்த கேஸ் ஆதாரம் சரியில்லை. ஒரு தடவை சொல்றீங்க இங்க ட்ரெஷரர் இல்லை, அவர் செத்து போயிட்டாரு, கோவிட்ல போயிட்டாரு, அதனால நாங்கள் ஒன்றும் பண்ண முடியல. என்னங்க இவ்வளோ பெரிய கட்சி, இவ்வளோ பணம் வருது, அது இப்போ என்ன சொல்றாங்க, ஒரு 500-600 கோடி ரூபா அவங்க அதை காமிக்காமே டபாச்சின்னு போயிருக்காங்க. இதுல என்ன இருக்கு மேட்டர் என்னன்னா, பெனால்ட்டி வந்துட்டே இருக்கும். அப்புறம் அதுக்கு பதில் என்ன இருக்கு பாருங்க, congress கட்சியில பதில் கிடையாது. இப்போ எனக்கு பாருங்க, எனக்கு நான் டாக்ஸ் சரியா கட்டலை, இல்லை இது பண்ணல வச்சுக்கோங்க, எனக்கு சம்மன் அனுப்புவாங்க, நோட்டீஸ் அனுப்புவாங்க, அதுக்கு மேலே கொடுக்கலைன்னா பெனால்ட்டி போட்டுருவாங்க. income tax இல் எப்போதுமே நீங்கள் கட்டலைன்னா பெனால்ட்டி விழும். நீ கட்ட வேண்டிய தொகைக்கு பல மடங்காக இருக்கும். அந்த கட்டிட்ட மேட்டர் ஓவர். இவங்க அக்கௌண்ட்டெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணலை. அவங்க சொன்னாங்க, போய் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை நாங்கள் எடுத்துட்டுருவோம், அதுக்கு மேலே எவ்வளோ விழுதோ பாக்கி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் என்ன இப்போ எனக்கு ஒரு, இப்போ நான் ஒரு டேக்ஸ் கட்டலை வச்சுக்கோங்க, எனக்கு இது வருது, எனக்கு ஏன் கட்டலைன்னு வருது, நான் வந்து உடனே சொல்ல முடியுமா? அவர் கட்டலை, இவர் கட்டலை, சதீஷ் கட்டலை, சுபா கட்டலை, அதனால என்ன கேட்காத, அவங்க அக்கௌண்ட் நீங்க பார்க்கல. இது அதே மாதிரி இவங்க சொல்றாங்க, பிஜேபியோட அக்கௌண்ட்ல என்ன வந்திருக்கு பாரு, income tax electoral பாண்ட்ஸ்ல என்ன வந்திருக்கு பாரு. இவங்க என்ன சொல்றாங்க, income tax நாங்க இன்கம் அந்த பாண்டை அந்த மேட்டர் வேற, இப்ப அதையும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா உங்க மேட்டரை சொல்லுங்க. அவங்க என்ன பண்றாங்க, ட்ரிபுனல்ல ஒத்துக்கிறாங்க, சரி நாங்க கட்டுறோம், நீங்க போடுங்க பெனால்ட்டிங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, இது இத்தனை வருஷமா தொடர்ந்து இருக்கு, ஆனா இப்ப தேர்தலுக்கு முன்னாடி இதை சொல்லி இது அனுதாபம் கிடைக்குமா, அப்புறம் இதை மோடி வந்து ஒரு சர்வாதிகாரி நம்மளை தீர்த்து கட்டணும்னு பண்றாரு, அவர்னால்தான் இந்த மாதிரி income tax செய்யறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் இருக்கிறதுக்காகவே இதை அவங்க கத்துறாங்க. அவங்களுக்கு தெரியும் அவங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்னு, அவங்களுக்கு அதை பதில் சொல்ல மாட்டாங்க. எப்படியா இந்த மாதிரி உங்களுக்கு வந்தது நிலைமை, நீங்க ஏன் அப்பப்போ இதை கட்டலை? இப்ப என்ன பாத்தீங்கன்னா, அதை ரொம்ப பெருசா பண்ணி ஒரு பெரிய கிரைசிஸ் மாதிரி பண்ணி, அவங்க கிரைசிஸ் அவங்களே பண்ணினது. ஆனா அதை பழி எப்படி போட பாக்குறாங்க, இல்ல இல்ல இது மோதினாலதான் ஆகுது, இவர் மோடி பூட்டு போடுறாரு congress கட்சிக்கு. மோடி ஒன்றும் செய்யலிங்க, நீங்க கட்ட வேண்டியது கட்டிகிட்டே போயிருந்தா ஏன் இந்த பிரச்சனை வரும்? அப்புறம் என்ன ஆச்சுங்க பாருங்க, பல இடத்துல income tax ரெய்டெல்லாம் நடந்தது பாருங்க, கம்பெனிஸ் எல்லாம் தொடர்ந்து நடந்தது.
ஆமா சார்.
அதுல அவங்க நிறைய பேர் சொல்றாங்க, நாங்க congress உக்கு இவ்வளவு கொடுத்தோம். இப்ப கமல்நாத் ரெய்டை பண்ணும் போது அதுலயும் மேட்டர் வருது, congress உக்கு இவ்வளவு கொடுத்தோம். அதுல இருந்து தெரிய வருது, ஓஹோ இந்தந்த வருஷம் நீங்க வாங்கியிருக்கீங்களா, அது கணக்கு காமிச்சாலோ காமிக்கல, அதை ஆடிட் பண்ணீங்களோ பண்ணல. அதாவது இந்தியாவில் ஊழலுக்கு எதிர்த்து பிரதமர் மோடி நடவடிக்கை பிறகு பல கம்பெனியோட அக்கவுண்ட்ஸ் எல்லாம் சோதனையிட்ட பிறகு என்ன தெரிய வருதுன்னா, பல கம்பெனிகள் தொடர்ந்து congress கட்சிக்கு கேஷாக கொடுத்து கொடுத்து வந்திருக்கிறாங்க. எது நீங்க கேஷா வாங்கக்கூடாது. இவங்க அதுக்கு பதில் சொல்லாம இல்ல இல்ல எலெக்ஷன் பாண்ட்ல அவங்க பிஜேபிக்கு அவ்வளவு போயிருக்கு, எங்களுக்கு 1600 கோடி தான் வந்துச்சு, அதனால எங்களை கேட்காதீங்க, இந்த மாதிரியே சொல்லிட்டு போறாங்க.
அவங்கள கேள்வி கேட்டு நீங்க ஏன் கட்டாம இருந்தீங்க, ஏன் இது பண்ணல, அது ஒன்றும் சொல்றது இல்லை. ஆனா உள்ள சொல்லிடுறாங்க, கோர்ட்ல சொல்றாங்க ஆமாங்க நாங்க கட்டிடுறோங்கிறாங்க. வெளியில வந்து எங்களை இது பண்றாங்க, எங்கள்கிட்ட பணத்தை பிடுங்குறாங்க, income tax வெளியில வந்து பேசுறாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னாடி என்னன்னா நம்மளுக்கு சிம்பத்தி கிடைக்குமா, மக்கள் நம்ம மேல ஓஹோ கருணைப்பட்டு ஐயோ பாவம் congress இப்படி இப்போ இது பண்றாங்களே, இப்படி ட்ரீட் பண்றாங்களே, அப்படியே தான் சிம்பத்தி வருமான்னு பாக்குறாங்க. ஆனா மக்களை பொறுத்த மட்டும் என்ன தெரியுதுன்னா, congress கட்சி பாருங்க ஆட்சியில் இருக்கும்போது தான் அந்த நேஷனல் ஹெரால்டு சம்பவம் நடந்தது.
ஆமா சார்,
எப்ப எல்லாருக்கும் தெரியும் அந்த மாதிரி ஒரு நீங்க ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்க இல்லை ஏதாவது கிடைச்சுன்னா கேபிட்டல் கெயின் டேக்ஸ் எல்லாம் வரும், அதை தான் Income tax பிடிப்பாங்க.
கண்டிப்பா sir.
இப்போ நீங்க உங்களுக்கு உங்க அப்பா சொத்து எழுதி வச்சு நீங்க உங்க பேருக்கு மாத்தினீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் வரி கட்ட முடியா இருக்கும், கேபிட்டல் கெயின்ஸ் வருது. அப்படி இருக்கும் பொழுது இவங்கள் ஆட்சியில் இருந்த போது ஒண்ணுமே கட்டாம டபா மாத்திண்டு congress கட்சி ஒரு தனியார் நிறுவனத்துக்கு காசு பணம் கொடுக்கறது கடன் 1 கோடி, அதை வந்து வச்சுட்டு அவங்க நேஷனல் ஹெரால்டு கம்பெனியை வாங்குறாங்க. அதை வாங்கி திருப்பியும் அதை திருப்பி கொடுத்துட்டு இவன் இந்த கம்பெனி எங்க போகுது, அதே குடும்பத்துக்கு போயாச்சு.
Young India private limited
அதாவது என்னது இது, எப்படி இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு பாருங்க. இப்போ இன்னைக்கு அவங்களுக்கு அவங்க கையில வேற ஒரு ஆயுதம் கிடையாது. என்ன சொல்றாங்க, எங்களை எதிர்கட்சியை நொறுக்கி தள்ளுறாரு, எங்களுக்கு ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டாரு, தேர்தலில் எங்களை இது மாதிரி பண்ணிட்டாரு, இதால இந்தியாவோட ஜனநாயகம் போயிடுச்சு. மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க, ஜனநாயகம் போயிடுச்சா இல்லை நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற வேலைகளுக்கெல்லாம் கணக்கு உங்களை கேட்ட போது நீங்க இந்த மாதிரி ஒரு கதையை சொல்லி மக்களை சும்மா ஏமாத்தி மக்கள் மத்தியில ஒரு இதை கலப்பி பிரதமருக்கு எதிர்த்து ஒரு மூடை மாத்தணும்னு பாக்குறீங்க. மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், அதாவது மொத்தத்துல அதிகாரிகளிடம் ட்ரிபியூனல்ல போய் அடிபணிய வேண்டியது, வெளியில வந்து ஆட்சியாளர்களை பற்றி குறை சொல்ல வேண்டியது. இதன் மூலமாக ஏதாவது அனுதாப அலை கிடைத்தால் அதில் நீச்சல் அடித்து கரையேறி விடலாம் என்று நினைக்கிறதா சார் congress மொத்தத்தில்?
கரெக்டா சொன்னீங்க, அதுலதான் நீச்சல் அடிக்கணும்னு பாக்குறாங்க. ஆனா அது அலை மாதிரி இல்லையே, கண்ணீர் அவ்வளவு இல்லை, அலை அது அது நின்னா கூட கால் கூட நனையாது, அந்த மாதிரி இருக்கு இன்னைக்கு அனுதாபத்து கண்ணீர். அவங்களே தான் தங்களை பண்ணிக்கணும்.
சரி சார். சார், பொதுவாகவே இந்த தேர்தல் நேரம் அது வந்து லோக்சபா சாதாரண தேர்தலா இருக்கலாம், சட்டமன்றத்துக்கான தேர்தலா இருக்கலாம், இல்லைன்னா பாராளுமன்ற தேர்தலா இருக்கலாம். தேர்தல்னாலே கிட்டத்தட்ட ஒரு ஊடகவியலாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், அரசியல் பார்வையாளர்களுக்கெல்லாம் ஒரு திருவிழா போல இருக்கும் சார். மக்களுக்கு ஓட்டு போற நாள், ஒரு நாள் லீவ் கிடைக்கும், அது மக்களோட எண்ணம். ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஐயோ நம்ம ஜெயிக்கணுமே அப்படிங்கிற மாதிரியான வேட்பாளர்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு சிந்தனை இருக்கும். சோ இந்த இடத்துல நிறைய நம்ம காட்சிகளை பார்ப்போம். திடீர்னு வந்து ஒருத்தங்க வந்து தோசை சுடுவாங்க, ஒருத்தங்க டீ ஆத்துவாங்க, ஒருத்தங்க அயன் பண்ணுவாங்க, ஒருத்தங்க கூடையில தூக்கிட்டு போவாங்க, ஏதாவது ஒருத்தவங்க செல் பண்ணி காமிப்பாங்க. சோ மக்களுக்கோட மக்களா இருக்கேன்னு அந்த மாதிரி பயணிப்பாங்க. இந்த இடத்துல இங்க ஆட்சியாளர்கள் வந்து நிறைய இப்ப இந்த பாராளுமன்ற தேர்தல்ல குறிப்பா தமிழகத்துல பாத்தீங்கன்னா எம்பி, சிட்டிங் எம்பி எல்லாம் போகும்போது மக்களால் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். அது வந்து ஒரு புதுசா இருக்கு இந்த மாதிரி இந்த செனாரியோல. நிறைய இடத்துல அது மாதிரி நடந்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னா தென் சென்னையில நடந்தது, மத்திய சென்னையில நடந்தது, தேனியில நடந்திருக்கு. சோ இந்த மாதிரியான இதை பற்றி உங்களது பார்வை என்ன சார்?
இப்போ தொடர்ந்து ஒன்று நிச்சயமாயிட்டு இருக்கு. என்னன்னா மக்களோட எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டே போகுது. அது எந்த கட்சிக்காரராக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினரோ இல்லை சட்டசபை உறுப்பினரோ இல்லை அமைச்சரோ, மக்கள் எதிர்பார்ப்பது என்ன என்றால் அவங்களோட கஷ்டங்கள் துக்கங்கள் அதை கண்ணீர் துடைக்கிறது அந்த அந்த நேரத்தில் அவங்களுக்கு இவர்களிடமிருந்து சகாயம் கிடைக்கும், உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அவங்க பார்க்குறாங்க. 20 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கேண்டிடேட்டை போடுவாங்க, யாரையோ ஓட்டு போட்டு போட்ட. இப்போ அது பாருங்க, அரசியல் மாறிவிட்டது. எந்த கட்சி உறுப்பினராக இருந்தாலும் அந்த வருடந்தோறும் அந்த 5 வருடமும் செயல்படவில்லை என்றால், அவர்களோட விஷயங்களெல்லாம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணலைன்னா மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி வரும். இப்போ சென்னையில் வெள்ளம் வந்த போது நீங்கள் பார்த்தீங்க, சட்டசபை உறுப்பினர்கள் மேலும் வார்டு மெம்பர்ஸ் மேலேயும் முனிசிபாலிட்டி மேலேயும் எத்தனை கோவம் வந்து பாருங்க, கார்பரேஷன் மேலெல்லாம் ஒன்றுமே யாருமே கேட்க வரல, யாருமே கேட்க வரல. இதே தான் இப்போ தென் மாவட்டங்களில் மழை பெய்த போது இதே தான் வந்து மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, ஓட்டும் போது நீங்கள் எங்கள்கிட்ட வர்றீங்க, அதுக்கு பிறகு தொகுதியே வந்ததே இல்லைன்னு கூட சில புகார்கள்லாம் இருக்குது. சில குறிப்பிட்ட உறுப்பினர்கள் 5 ஆண்டு காலத்தில் எத்தனை முறை வந்திருக்கிறார்கள். அதனால இப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு அவேர்னஸ் அதிகமாயிடுச்சு, ஓட்டர் அவேர்னஸ் அதிகமாயிடுச்சு. ரெண்டாவது, இந்த ஊழல் பற்றியும் இந்த ஊழல் எதிர்த்த நடவடிக்கை பிரதமர் மேற்கொண்டு இருக்கிற சில நடவடிக்கைகளையும் எல்லாரையும் பார்க்கிறாங்க. அது குறிப்பிட்டதாக தமிழ்நாட்டில் பாருங்க, ஊழல் ஒரு முக்கிய இஷ்யூ தாங்க. அதை நீங்கள் என்ன வேணாதான் எப்படி பண்ணாலும் சும்மா டிவியில் நீங்கள் சொல்லலாம் தேசத்தை காக்கிறதுக்கு நாங்கள் வரோன்னு இப்போ பல டிவியிலெல்லாம் வந்துட்டுருக்கு. நேஷ்னல் டிவியில் கூட போய் போடுறாங்க, நாங்கள் வந்து காக்க போகிறோம் இந்தியாவை அப்படின்னு dmk வோட இதெல்லாம் வருது. ஆனால் மக்கள் எதிர்பார்ப்பது என்னன்னா, நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை சரியான நேரத்தில் செயல்படுத்துவீர்களா? அப்புறம் ஊழல் எதிர்த்து பாருங்க, ஒரு வார்த்தை கூட நம்ம முதல்வர் சொன்னதே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஊழலை பற்றி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், சொன்னதே கிடையாது. எப்பப்போ சொல்வது என்னன்னா திருப்பி திருப்பி இந்த பிரதமர் மோடி பழி வாங்குறார், பழி வாங்குறார், அந்த பழி வாங்குறதுனால தான் இதெல்லாம் ஆகுதுன்னு. ஆனால் மக்கள் என்ன பார்க்குறாங்க, இது என்னது, இது ஏன் இப்படி ஒரு செந்தில் பாலாஜி பிடிபடப்படுறார், இடியில் அவருக்கு அரெஸ்ட் ஆகுது, எல்லாம் ஆகுது, குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் ஆயிடுறது, ஆனால் அவர் அமைச்சராகவே தொடர்கிறார். ஓ, பெயில் கிடைக்கவில்லை தெரிஞ்ச உடனே அது அமைச்சர் பதவி அவரே இஷ்டப்படி விடுகிறார். ஓஹோ, நான் அமைச்சராக தொடர்ந்ததுனால்தான் எனக்கு பெயில் பதவி கிடைக்கலையா? அப்புறம் கோர்ட்லேயும் பாருங்க எப்படி வர்டிக்லாம் வருது பாருங்க.
என்ன ஃபீல் பண்ணுறாங்க இப்போ பாருங்க. இப்போ பொன்முடி கேஸில் அவர் சொத்து குவிப்பில் இதாகிறாரு, பதவி விட்டுறா, எல்லாம் விட்டுறாரு. அங்கே இப்போ போன உடனே அங்கே மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு ஸ்டே வாங்குறாரு. ஸ்டே வாங்கிட்டு ஆளுநர் மேலே ப்ரெஷர், என்னை திருப்பி அமைச்சராக்கிடு. அவர் ஒன்றும் கில்ட்டி ஃப்ரீயா இல்லை, கன்விக்ஷன் ஸ்டே ஆகிருக்குது, எல்லாத்தையும் திருப்பி வாங்கிக்கிறது. அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன இருந்தாலும் இவங்களுக்கு எந்த சட்டத்துக்கும் இவங்க அதை எந்த சட்டத்தையும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸ்டே வாங்கிடுறது, வீட்லேயே இருக்குது, ஜெயில் போகாமல் டபாய்க்குது, இல்லை ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுது, இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும். மக்கள் என்ன தோணுது, என்ன ஊழல் செஞ்சுட்டா இவங்களுக்கு அவ்வளோ பவர் இருக்குதா, யாரும் கேட்டு கேட்க முடியாதா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறிட்டு இருக்கு சுபா. இந்த 2024 தேர்தலோட ஒரு இது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் எதிர்கட்சிகள் இந்த சோகால்டு கிரைம் அழுறாங்க. அது சொல்லுவாங்க குரோக்கடைல் டியர்ஸும்பாங்க. அதாவது என்னன்னா முதல்ல கண்ணீர் விடுமா, அது பொய் கண்ணீரா, அது சும்மா அப்படியே தண்ணி வந்துட்டு இருக்குமா. அந்த மாதிரி தங்கள் நிலைமையை வச்சுட்டே ஒரு அழுறாங்க, எங்களை இப்படி பண்ணிட்டாங்க, எங்களை இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, மோடி மோசமானவர், bjp மோசமான கட்சி. ஆனால் இன்னொரு பக்கம் மக்கள் பார்க்குறாங்க, இதுவரை நடவடிக்கை எடாத விஷயங்கள்லாம் நடக்குது எல்லா மாநிலங்கள்லையும். எங்க bjp ஆட்சியில் இருக்கிற பல மாற்றங்கள் ஏற்பட்டு. ஸோ இந்த அரசியல், இந்த ஊழல் செய்துதான் தீர்வு, எங்களை கேட்க ஆள் கிடையாது மாதிரி பேசுறது ஒரு கும்பல். இப்போ congress கட்சி பாருங்க, rahul gandhi எப்படி மிரட்டுறாரு, ஜாக்கிரதையா இருங்க, நாங்கள் திருப்பி வந்தானே இந்த இடி ஆஃபீஸில் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவோம், ஓப்பன் த்ரெட்டு, நீங்கள் ஜாக்கிரதையா இருங்க, காலம் மாறுகிறது, நாங்கள் வந்தால் உங்களை விட மாட்டோம், இப்படி எல்லாம் பேசுகிற கட்சி நிஜமாவே ஆட்சிக்கு வரணுமா? அப்படி ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் நிலைமை என்ன ஆகுது? ஒரு வார்த்தை கிடையாது, சொல்றது கிடையாது. உங்க பீரியட்ல ஏன் இவ்வளவு ஊழல் நடந்தது, ஒரு வார்த்தை கிடையாது. எல்லாமே போய் நாங்க சொல்வதுதான் உண்மை அப்படின்னு ஒரு இதத்தை போறாங்க. அதாவது ஒரு மிதப்புல இன்னும் போயிட்டு இருக்காங்க. அதையும் மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.